சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு ஒரு ஆம்லெட் மட்டும் போட்டுதாங்களேன் அப்படிங்கிற மாதிரி. ரோஹிணி அப்படி தான் சொல்கிறாங்க. சரி 2 முட்டையை போடு அப்படின்னு சொன்னதும் முத்து 2 முட்டையை எடுத்து கீழே போட்டு இதை சாப்பிட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் எங்களுக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. என்னடா நீ இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொன்னதும் அவன் ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, அவங்கவுங்க என்னென்ன தேவையோ அவங்கவுங்க செஞ்சு சாப்பிடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து போயிடுறாரு. விஜயா சொல்கிறாங்க, இவன் என்ன இப்படி பண்ணுறான், நீ தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. சரி அவங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது நல்ல சாப்பாடாக செஞ்சு வைக்கணும், மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் மட்டன் எல்லாம் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் கிளம்புறாங்க. மீனா மார்க்கெட் போகும்போது அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. என்னடி இந்த பக்கம் நம்ம வீட்டுக்கு வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா அங்கே மார்க்கெட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா பக்கத்தில் தான் நம்ம வீடு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு. அங்கே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவங்க சீதா சொல்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறாங்க, பரிதாப கல்யாணம் அப்படின்லாம், அவங்க மாமியார் என்ன இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து எல்லாமே சமையல்லாம் ரெடி பண்ணி சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சு முடித்த உடனே அடுத்தது வந்து விஜயா வேலையை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. துணி துவைக்கணும் அது இது அப்படின்னு. மீனா வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க, ரொம்ப சோர்வாகவும் இருக்காங்க. அடுத்த சீனில் ஸ்ருதி வந்து டப்பிங் ஸ்டூடியோவில் இருக்காங்க. அப்போ ரவி வராங்க. ரவி வந்து சரி நம்ம ஒரு கார் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிகிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா வாங்கலாம், நான் உங்கள் அண்ணன் வேலை பார்க்குற கடையிலே வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.